ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் புதிய பயனாளர்கள் சேர்ப்பதற்கான சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்கிறது. உள்ளாட்சி தினம் சொல்லிட்டு நவம்பர் 1ஆம் தேதி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்போ வந்து மழை காரணமாக தள்ளி வைக்கப்பட்டு இன்று, அதாவது இன்று கிராம சபை கூட்டம் ஒவ்வொரு மாவட்ட ஒவ்வொரு கிராமத்திலையும் இன்று நடக்கிறது. சிறப்பு கிராம சபை கூட்டம்னு சொல்லுவாங்க. இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா முக்கிய கருப்பொருட்கள் பார்த்திங்கனாக்கா புதிய பயனாளர்கள், அது யாருன்னா கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தில் புதிய பயனாளர்கள் தேர்வதற்கான நடைமுறை இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் RHH, அதாவது புதிய பயனாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா பழைய வீடு கட்டியிருப்பாங்க, கலைஞர் வீடு திட்டத்தில் வீடு கட்டியவர்கள் அல்லது வீடு பழுதடைந்த நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த கிராம சபை கூட்டத்தில் அவங்களுக்கும் கூடுதல் பயனாளர்களாக சேர்க்கப்படுவார்கள் என்று சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் 1 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்ட 3.5 லட்சம் நிதியுதவி வழங்கி வருகிறது. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள், சிமெண்ட் வீடு இல்லாதவர்கள், தகுதியுடையவர்கள் 360 சதுர அடி பரப்பில் வீடு கட்டப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு ஏழை எளிய மக்கள் பயனடையும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பள்ளி மாணவர்கள் முதல் முதியோர் வரை பயன்பெறும் வகையில் நிதியுதவி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் ஏழை மகளின் கனவாக இருப்பது சொந்த வீடு கட்ட வேண்டும், அதுவும் கான்கிரீட் வீடு கட்ட வேண்டும் என ஆசைப்படுவார்கள். அதற்கானவே தமிழக அரசாங்கம் சார்பில் கான்கிரீட் வீடு கட்ட 3.5 லட்சத்தை அள்ளி கொடுக்கிறது. அந்த வகையில் இந்த நடப்பு ஆண்டு 1 லட்சம் வீடு கட்ட இலக்கு நிர்ணயித்து செய்யப்பட்டுள்ளது. வறுமை கோட்டு கீழ் வாழும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களும் இந்த திட்டத்தில் பலன்களை பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் இன்றைக்கி சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் பயனாளர்கள் தேர்வு நடைபெறுகிறது. நீங்களும் அந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு அவங்க கேட்கும் ஆவணங்களை நீங்கள் கொடுக்கணும். கிராம சபை கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன கேட்பான்னு பார்த்தீங்கன்னாக்கா வறுமை கோட்டு கீழ் உள்ளவர்கள் என்பதற்கான NRGS card compulsory கேட்குறாங்க. NRGS கார்டுனா 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்கிறவர்களுக்கான அட்டை இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் பெயரில் சொந்த வீடு இருக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. அப்படி வீடு இருந்தாலும் கூரை வீடு அல்லது கொட்டா வீடு மாதிரி இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தட்டு வீடாக இருக்கக்கூடாது. அதாவது சிமெண்ட் ரோடு போட்டதோ ஓலை வீடு மாதிரி இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் பெயரில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு இது கொடுக்குறாங்க. மற்றும் உங்களோட ration card, Aadhaar card, bank passbook, NRGS card இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தீங்கன்னாக்கா கிராம சபை கூட்டத்தில் எனக்கு வீடு வேணும்னு சொல்லிட்டு ஒரு மனு எழுதி கொடுத்தீங்கன்னாக்கா கூடிய விரைவில் உங்களுக்கு புதிய பயனாளர் தேர்வு நடைபெற்று உடனடியாக மேற்கொள்ளப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
கலைஞர் கனவு இல்லம் பார்த்தீங்கன்னாக்கா இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 3,0500 கோடி ரூபாயில் 1 லட்சம் புதிய கான்கிரீட் வீடு கட்டத்திற்கான 800,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 2024-25 ஆண்டில் 1 லட்சம் புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கான ஒரு வீட்டிற்கு 3.5 லட்சம் ரூபாய் வீதமாக 3500 கோடி நிதி ஒதுக்கீட்டு அனுமதி அரசாணை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. வீட்டின் கட்டுமானத்தை ஏற்ப தரைமட்ட நிலையில், ஜன்னல் மட்ட நிலை, கூரை மேற்பட்ட நிலை பணியுற்ற பின் 4 தவணை கொடுப்பாங்க. ஒரு தவணை வங்கி கணக்கிலும் கொடுக்குறாங்கன்ற மாதிரி ஒவ்வொரு தவணையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வங்கி கணக்கில் கொடுக்குறாங்க. இது 4 தவணையாக கொடுக்குறாங்க. ஒரு ஃபஸ்ட்டு வந்து பேஸ்மெண்ட் போடணும், கடைக்கால் போட்ட உடனே ஒரு அமௌண்ட்டு, லிண்டல் லெவல், அதாவது ஜன்னல் லெவல் சொல்லுவாங்க, அது ஒரு லெவலுக்கு போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, மேலே கூரை போட்டிருந்தாக்கா அதுக்கு ஒரு லெவல் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பூசு வேலை பண்ணி பெயிண்ட் அடித்து காட்டுனதுக்கப்புறம் ஃபோர்த் அமௌண்ட்டு, நாலாவது அமௌண்ட்டு கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. பயனாளிகள் தேர்வு செய்யப்படும் முறை பார்த்தீங்கன்னாக்கா வறுமை கோட்டிற்கு உட்பட்ட விண்ணப்பதாரர்கள் மட்டுமே இத்திட்டத்தின் பயன்களை பெற முடியும் தகுதியுடையவர்கள். இந்த திட்டத்தின் பலன்கள் பெற விண்ணப்பதாரர்கள் செங்கல் மற்றும் சிமெண்ட் செய்யப்பட்ட வீடு வைத்திருக்க கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கூரை வீடு இருக்கக்கூடாது. எங்களுக்கு கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் இன்றைக்கி கிராம சபை கூட்டத்தில் எங்களுக்கு கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்னா மேலே வந்து ரூப் போட்டிருக்கக்கூடாது, கான்கிரீட் வீடாக இருக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. கூரை வீடு, ஓட்டு வீடு அவங்களுக்குலாம் வந்து திட்டத்தில் பயன்பெற முடியும். சொந்த வீடு இருக்கக்கூடாது, அவர்கள் பேரில் சொந்த வீடு இருக்கக்கூடாது. வீட்டின் விவரம் பார்த்தீங்கன்னாக்கா இத்திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீடு 360 சதுர அடி பரப்பில் சமையல் அறையும் கட்டப்பட வேண்டும். 300 சதுர அடியில் சிமெண்ட் கூரையாகவும் மீதமுள்ள 60 சதுர அடி தீப்பிடிக்காத கூரையாகவும் பயனாளிகள் விருப்பப்படி அமைக்க வேண்டும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவர் செங்கல் இன்டர்லாக் செய்யப்படும் இன்டர்லாக் முறையிலும் வீடு கட்டிக்கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆவணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன தெரியும், இந்த திட்டத்தில் இணைய தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை, செல்ஃபோன் நம்பர், வாக்காளர் அட்டை, PAN card, passport size photo, குடும்ப அட்டை, வீட்டு முகவரி போன்ற அட்டை இருக்கணும். அந்த கிராமத்தில் நீங்கள் குறைஞ்சது ஒரு 15 வருஷமாவது வாழ்ந்துருக்கணும். NRGS card வச்சுருக்கணும். 100 நாள் வேலை திட்டத்தில் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு இது முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. குறைந்த விலையில் சிமெண்ட்டுகள் கிடைக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வீடு கட்டி முடித்தவுடன் உங்களுக்கு பயனாளர்கள் தேர்வு செய்யப்பட்டவர்களுடன் சேர்ந்து அந்த பணத்தை வர வைப்பாங்க. 3.5 லட்சத்தை வந்து பார்த்திங்கனாக்கா 4 தவணைகளாக கொடுக்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் சேரணும்னு நினைக்கிறீங்க, இன்றைக்கி கிராம சபை கூட்டம் நடக்கிறது. உங்கள் பகுதியில் நடக்கிற கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு பயன்பெறும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.